ஆயிரத்தி நானூறு ரூபா. ஆல்மோண்டான் கிலோ எண்ணூறு ரூபா. மஞ்சள் உடன் கிலோ அறுநூறு ரூபா. ஒரு கிலோ ஆயிரத்தி அறுநூறு ரூபா பெரிய நண்டு. இந்த ஒரு கிலோ நானூறு ரூபா வரண்டன். ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா கிலோ. திரளி, விள மீன், நிறைய மீன் கிலோ அறுநூறு ரூபா.
இல்ல உயிர் ஜாமான் இது மற்ற இது கரவல உண்டு நம்ம.
சுறா கிலோ ரெண்டாயிரம் ரூபா. விலை குறைவா இருக்குது நாட்டைக்கு சுறா.
புறக்கண்ணண்டப்பன் அது கொஞ்சம் விலை குறைவு.
எவ்வளவம்மா?
அது அப்படியே அரை கிலோ அடக்கு முந்நூறு ரூபா. இது இது ஆயிரம் ரூபா.
ஓ, கணவாய் கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
கணவாய் ரெண்டாயிரம். காரலையா கிலோ எண்ணூறு ரூபா.
விளமீன் கிலோ ஆயிரத்தி அறுநூறு ரூபா. பின்னா பெரிய ஒரு சீலா எவ்வளவுண்ணா கிலோ? ஒரு கிலோ மூவாயிரம் ரூபா.
டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா எல்லாம் கிலோ.
கிலோ அஞ்சூறு ரூபா கேரல். கருந்திரளி கிலோ ஆயிரம் ரூபா. பருத்துற மீன் சந்தைக்குள்ளேயே மாட்டிறைச்சி கடை, கோழிறைச்சி கடையால் நிறைய கருவாடுகள் வந்து காய போட்டிருக்கேன். கருவாடு வெட்டி காய போட்டு கொண்டிருக்கா பாருங்க. அம்மம்மா வந்து நெத்தலி கருவாடு பேக் பண்ணி கொண்டிருக்கா. இந்த குட்டி பேக்கெட்டுகள் எல்லாம் அஞ்சூறு ரூபா.
அது அஞ்சூறு. உணன் மீன் சுவா பேர
இப்படியே அஞ்சூறு ரூபா ஒரு பங்கு. சோடி அறுநூறு ரூபா.
கிள்ளி கொடுப்போம் இருநூறு ரூபா அஞ்சூறு ரூபா.
இது மூவாயிரம் ரூபா சின்ன இது. இதுவும் இருநூறு ரூபா. சூடமங்க பெரிய நெத்தலை இருக்குது மக்களே. இது கால் கிலோ எண்ணூறு ரூபா. இறால் கருவாடு. இங்கே தான் மீன்களை வந்து பருத்துற பிஞ்சத்துல பிரம்பா கொடுத்து பட்டுற இடம். மீன் எவ்வாறு தெரிவு செய்கிறது என்றால், ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கு பருத்துற டவுனுக்கு வருகை வந்திருக்கோம். இன்றைக்கு பருத்துற டவுனில் உள்ள பொது மீன் சந்தை வந்து பார்க்க போகிறோம். இந்த பொது மீன் சந்தைக்கு இந்த பாதையால் தான் போகணும். முதலாம் குறுக்கு தெரு, இந்த வீதியால் நாங்கள் உள்ளே போவைக்கல பருத்துற பொது மீன் சந்தை வரும். இதில் பார்த்தீங்கன்னா மரக்கறி எல்லாம் பல கடையெல்லாம் இதில் இருக்குது மக்களே. பாருங்க, ஏக்கச்சக்கமான இதில் மரக்கறி கடைகள் இருக்குது. அதோட வந்து இதில் ஃபேன்சி கடைகளும் இருக்குது போட்டிருக்கீங்க பாருங்க. இப்போ நாங்கள் பருத்துற பொது மீன் சந்தைக்கு வரை வந்திருக்கோம். இதுதான் பருத்துற பொது மீன் சந்தையின் பிரதான நுழைவாயில். இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன மீன் என்னென்ன விலைன்னு சொல்லி. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட பெரிய சீலா பார்க்க போகிறோம். சீலா எவ்வளோண்ணா கிலோ?
இது கிலோ ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
ஆயிரத்தி அறநூறுவா. சுறா சுறா கிலோ நாலாயிரம்.
ரூபா நாலாயிரம்.
அடுத்தது களிறு கா கிலோ இருநூறுவா.
கால் கிலோ இருநூறு.
நீலக்கால் நண்டு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ரெண்டு ஆயிரத்தி அஞ்சூறு.
அடுத்து இந்த சீலா
ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரத்தி அறுநூறு ரூபா தான். அடுத்து அரைக்குலா மஞ்சிரம் கிலோ ரெண்டாயிரம். வாழை ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு.
மடது துள்ளு மண்டை கும்பலா ஆயிரத்தி நானூறு ரூபா கிலோ.
ஆயிரத்தி நானூறு.
அண்ணோட வந்தீங்கன்னா தரமான மீன்களை வந்து பெரிய மீன்கள் தொடக்கம் சின்ன மீன்கள் வரை வந்து வெட்டி வேண்டலாம் மக்களே. உடனே உடனே நீங்க வெட்டி வேண்டலாம்.
இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட நாங்கள் விளமீன் பார்க்க போகிறோம். விளமீன் எவ்வளோ அண்ணா கிலோ? கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா. அடுத்து பால் மோண்டான் கிலோ எண்ணூறுரூவா. அடுத்து மஞ்சள் உணன் கிலோ அறநூறுவா. அடுத்து இது என்ன மீனடா?
தோலி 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 ஆயிரம் ரூபாய்.
என்ன விலை? கிலோ ஆயிரம் ரூபா. பாருங்க, நிறைய மீன் எல்லாம் உள்ள இருக்குது. அதுல உள்ள இருக்கிற அந்த பெரிய மீன் என்ன விலை?
கிளாத்து கிளாத்து
திராத்தி திராத்தி என்ன விலை?
கிளாத்து அஞ்சூறு.
திராத்தி அஞ்சூறு ரூபா.
ரெண்டு கிலோ வரும் அஞ்சூறு.
ஆ பாருங்க, ரெண்டு கிலோ வரும். பாருங்க, உலக மீனும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. நிறைய மீன்கள் பாருங்க, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு போகல. ஒரு பட்டிலேயே அப்படியே பிளந்து போட்டுருக்கு. இது என்ன ஈரல் ஒன்னா என்ன இது? ஈரல்.
சீலாவளி சீலாவளி சீலா துள்ளுவண்ட பாரு செம்பாரு ஓடி.
பாருங்க, குடல்கள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஐயாவா ஐயாவா ஐயா சொல்லு ஐயா. அரை அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது ரூபா. அறுநூத்தி ஐம்பது. நூற்றி ஒளியே கணக்காது. ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய். ஐயாவா அரை அரை கிலோ அறுநூத்தம்பது ரூபா சீலா. அரை அறுநூத்தம்பது.
அந்த வெட்டு மட்டும்
அங்க இடம் கிடக்குது, அங்க இருக்கு.
இப்போ நாங்கள் ஐயாட்ட வந்திருக்கோம். ஐயாட்ட நாங்கள் பெரிய நண்டு பார்க்க போறோம். பெரிய நண்டு எவ்வளோ ஐயா? ஒரு கிலோ ஆயிரத்தி அறநூறு ரூபா பெரிய நண்டு. இந்த இந்த நீலக்கால் நண்டு கிலோ ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா. அடுத்தது வரண்டன் ஒரு கிலோ நானூறு ரூபா வரண்டன். பாருங்க, புது புது இனம்.
சாதிக்கு போகும் சனியாதி குடும்பம் எல்லாம்.
ஐயாட்ட வந்திருக்காம. ஐயாட்ட வந்து ஒட்டி பார்க்க போறோம். ஒட்டி எவ்வளவு?
ஒட்டி வந்து கிலோ அஞ்சூறு ரூபா.
ஒட்டி கிலோ அஞ்சூறு ரூபா. இந்த இறால் ஐயா
இது நாள் ஆயிரத்தி நானூறு ரூபா.
கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபா. இந்த இறால் பெரிய ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா கிலோ.
ரெண்டாயிரத்தி நானூறு.
ஐயாட்ட வந்து மலிவா வேண்டலாம், தரமான இறால்கள் உடனே உடனே. பாருங்க, திருக்க திருக்க அடுத்து இதுக்குள்ள வந்து பார்த்தோம் என்றால் ஓ திரளி, விள மீன், நிறைய மீன்கள் இருக்குது பாருங்க. இப்ப சூடா இருக்குது. சூடா எவ்வளவு அண்ணா கிலோ? கிலோ அறுநூறு ரூபா. பாருங்க, இப்ப எடுத்து போட்டு கொண்டு இருக்காரு அண்ணா மீன்கள்.
அப்ப நேரே சொல்லுங்க.
பாருங்க, அந்த பாறையும் உயிர் குளிச்சு கொண்டு இருக்குது. பாறையும் உயிர்.
எல்லாம் உயிர் ஜாமான் இது மத்திய இது கரவல உயிர் நம்ப
புல்லு மண்டை, மருது பாறை, சூடு, அதல் எக்கச்சக்கமான மீன்கள்.
இதால சூடு
பாருங்க, உயிர் மீன்களோட உயிர் உயிரா உயிரோட வந்திருக்கார்.
உயிர் அவன் உயிர் மீன் இந்த பார்த்து பார்த்து எடுங்க வாடியா மூக்கில் காட்டி.
பாருங்க, இதுல வந்து கணவாய்கள், மருது திரளி, முரல், ஒட்டி நிறைய மீன்கள் வந்து வந்து வித்து கொண்டிருக்கீங்க. நாம் இப்போ நாங்கள் அம்மாட்ட வந்திருக்கோம். அம்மாட்ட நாங்கள் பல சீலா பார்க்க போறோம். சீலா எவ்வளவு அம்மா? கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. சுறா கிலோ ரெண்டாயிரம் ரூபா. விலை குறைவா இருக்குது நாளைக்கு சுறா கிலோ ரெண்டாயிரம் ரூபா மக்களே. அடுத்து முரல் முரல் ஆயிரத்தி நானூறு ரூபா கிலோ. இப்போ அம்மாட்ட வந்திருக்கான். அம்மாட்ட பெரிய நண்டு அரை கிலோ ஆயிரம் ரூபா, கிலோ ரெண்டாயிரம்.
ஓ,
இந்த மணல் நண்டு, இந்த இந்த நண்டு சின்ன நண்டு
அந்த நண்டு இந்த குரக்கன் நண்டு அப்பன் அது கொஞ்சம் விலை குறைவு.
எவ்வளவும்மா?
அது அப்படியே அரை கிலோ அடக்கு முந்நூறுரூவா, கிலோ அறுநூறுவா.
அரை கிலோ அப்படியே முந்நூறு ரூபா. அடுத்து சீலா
கிலோ இது ஆயிரம் ரூபா கிலோ.
ஓ கிலோ ஆயிரம்.
அந்த கிலோ ஆயிரத்தி அறுநூறு.
பெரிய சீலா ஆயிரத்தி அறுநூறு ரூபா கிலோ.
ஓ, சூட அறுநூறுவா.
சூட சூடா கிலோ அறுநூறு ரூபா.
கேரளும் அறுநூறுவா.
கும்பலா
கும்பலாம ஆயிரம் ரூபா தான்.
கிலோ ஆயிரம் ரூபா. அடுத்து கணவாய் கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
கனவாய் ரெண்டாயிரம்.
மஞ்சள் உடன்
அது அரை கிலோ ஐயா அஞ்சூறு ரூபா, ஆயிரம் ரூபா ஐயா.
அரை கிலோ கிலோ ஆயிரம் ரூபா. அடுத்து கேரல்
காரல் ஐயா கிலோ எண்ணூறு ரூபா, எண்ணூறு.
கிலோ எண்ணூறு ரூபா.
சரி, தான் வச்சிருக்கிறேன்.
உயிர் நண்டு நண்டு துடிச்சு கொண்டு இருக்கு. விளமீன் கிலோ ஆயிரத்தி அறுநூறு ரூபா. பேரை கிலோ ரெண்டாயிரம் ரூபா பேரை. பாருங்க, பின்னா பெரிய ஒரு சீலா. எத்தனை கிலோ வேணா வெயிட் வரும்? ஆறு கிலோ சீலா.
இது கிலோ வந்து ஆயிரத்தி நானூறு ஒரு கிலோ.
ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபா. ஆறு கிலோ வரும். அப்படி பின்னா பெரிய சீலா பாருங்க.
இது பால் சுறா,
இது பாச்சுரா.
மாங்குட்டி பால் சுறா, பால் சுறா கிலோ மூவாயிரம் ஒரு கிலோ.
எவ்வளவு கிலோ? ஒரு கிலோ மூவாயிரம் ரூபா.
டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தரலாம் கிலோ.
ஆ கிலோ பேர கிலோ ரெண்டாயிரம் ரூபா. விரால் ரெண்டாயிரம் ரூபா. இப்ப நாங்க பிரபல டிக்டாக் ஒருத்தர்கிட்ட தான் வந்திருக்கோம். இவற்றை ஐடி வந்து பிரம்மா. இப்ப நாங்க அண்ணாட்ட தான் பார்க்க போறோம், மீன் பார்க்க போறோம். மீன் அண்ணா ஒட்டி எவ்வளவு அண்ணா?
ஒட்டி செல்லம் ஆயிரம் ரூபா ஒட்டி வந்து அஞ்சூறு ரூபா கொடுத்து ஜனங்களுக்கு.
ஆயிரம் ரூபா ஒட்டி அஞ்சூறு ரூபாக்கு.
எங்கள்கிட்ட எடுத்தா தரமான பொருள்லாம் கொடுப்போம். மற்ற கணவாய் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா கணவாய் வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து இருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் எந்த வீடியோல விட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்ததால நான் இப்போ உங்களுக்கு விளக்கம் தரணும்னு சொன்னா, லால் நண்டு கணவாய் நான் எங்களோட ஃபேவரட் தொழில். இது நாங்கள் சும்மா சாம்பிளா கொண்டு வந்து ச- சனத்துக்கு மலிவா கொடுக்கணும்ன்ற ஒரு ஆசையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கோம். மாதிரி பாறை வரும், சுறா வரும். இப்போ ஒரு பாறை ஒன்று வந்திருக்கு.
ஓ வேற உண்டு
இந்த எங்கள்கிட்ட ஒரு பாறை ஒன்று வந்திருக்கு. இந்த பாறை வந்து நீங்கள் அஹ், தனி முறியோட பண்றேன்னா ரெண்டாயிரம் ரூபா தனி முறி, கால் கிலோ அஞ்சூறு ரூபா. இதே நாங்கள் முழுசா எடுக்கிறேன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா அறுநூறு ரூபாய்க்குள்ள தருவோம்.
மேல
கால் பண்ணி கேட்கிற ஆர்டருக்கு நாங்கள் மலிவா கொடுப்போம். அஹ், நன்றி நண்பர்களே. வேணுமானாக்கள் நீங்க படுத்து டிரெக்டா என்னட்ட பெறுவோம்.
பாருங்க, இங்கால வாதமண்டால் களிறு, வாழை, பாறை, அடுத்து காரை, நிறைய மீன்கள் வந்து இதுல வந்து வித்து கொண்டிருக்கிறான். பாருங்க, நிறைய களிறு, விள சீலாகள். பாருங்க, எக்கச்சக்கமான மீன்கள். இப்ப நாங்க ஐயாட வந்திருக்கோம். ஐயாட நாங்கள் சூட வாங்க போறோம். ஐயாட சூட வந்து கிலோ அஞ்சூறு ரூபா. மற்றது கேரல் கிலோ அஞ்சூறு ரூபா கேரல். அடுத்து துள்ளுமண்டை ஆயிரத்தி இருநூறு ரூபா. அடுத்து இந்த மீன்கள் கருந்திரளி கிலோ ஆயிரம் ரூபா. கருந்திரளி கிலோ ஆயிரம் ரூபா. மக்களே, தரமான மீன்கள் மாவல் போல மின்னி கொண்டிருக்குது பாருங்க. உடன் மீன்கள் வந்து ஐயாட வந்து விடலாம். இப்ப அண்ணாட வந்திருக்காம். அண்ணாட நாங்க மீன் பார்க்க போறோம். அண்ணாட சீலாவில என்ன கிலோ ஆயிரத்தி அறுநூறு ரூபா. சின்ன சீலா இல்ல. அடுத்து கேரல் எண்ணூறு ரூபா கிலோ எண்ணூறு ரூபா. துள்ளு மண்டை எண்ணூறு, ஒரே விலை தான். ஓகே பாருங்க, மக்கள் வர தொடங்கி இருக்கிறான். நிறைய மக்கள் பாருங்க, நிறைய சுறாக்கள் எல்லாம் இருக்குது. நிறைய எக்கச்சக்கமான மீன்கள் வந்து வந்திருக்குது. பருத்திர மீன் சந்தையில இருந்து வந்து மீன் நிறைய குவிஞ்சிருக்குது. சின்ன மீன் தொடக்கம் பெரிய மீன்கள் பாருங்க, நிறைய பெரிய பெரிய மீன்கள் வந்து வித்து கொண்டிருக்கிறான். இங்காலையும் பாருங்க, பெரிய பெரிய பாறை மீன்கள் வந்து இதுல வெட்டி வித்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு பருத்திர மீன் சந்தை இப்பதான் தொடங்கி இருக்குது, கூட தொடங்கி இருக்குது. இப்ப பாருங்க, இப்பவே நிறைய மக்கள், எக்கச்சக்கமான மக்கள் வர தொடங்கி இருக்கிறான்.
பாருங்க, பெரிய இன்றைக்கு வந்து சுறா எல்லாம் விலை குறைவு. கிலோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா போய் கொண்டிருக்கு. இந்த அளவுக்கு பாருங்க, இங்கே வந்து இறால் பெரிய கணவாய்கள் எல்லாம் வந்துருக்குது பாருங்க. மைக்கணவாய்கள், எக்கச்சக்கமான மீன்கள் இன்றைக்கு விலை குவிஞ்சிருக்கு பாருங்க. வியாபாரி வந்து வாங்கினாம். இப்ப சந்தை கூடிக்கொண்டிருக்குது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா வியாபாரிகள் வந்து கொண்டிருக்கிறான். பருத்துற மீன் சந்தைக்குள்ளேயே மாட்டிறைச்சி கடை, கோழி இறைச்சி கடை இருக்குது. மாட்டிறைச்சி வந்து கிலோ ரெண்டாயிரத்தி முந்நூறு, கோழி இறைச்சி ஆயிரத்தி இருநூறுவா போய் கொண்டிருக்குது. இங்கே பார்த்தோம் என்றால் நிறைய கருவாடுகள் வந்து காய போட்டிருக்கிறேன் பாருங்க. தரமான கருவாடுகள் வந்து உடனுடனே வந்து வெட்டி காய போட்டிருக்கிறேன். நெத்தலி கருவாடு, மற்ற வாழை எல்லாம் போட்டிருக்கிறேன். இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா கருவாடுகள் காய போட்டிருக்கிறேன். இதுல பெண்ணா பெரிய கருவாடு, பேரை கருவாடு. இப்ப நாங்க அம்மாட்ட அம்மாட்ட வந்திருக்கோம். அம்மாட்ட நாங்க இப்ப கருவாடு வெட்டி காய போட்டு கொண்டிருக்கோம் பாருங்க. இப்படி மீனை ரெண்டாவது வெட்டி போட்டு தண்ணிகளை போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். மண்ணுகள் இதில் போ மட்டும் கழுவி எடுத்து எடுத்து இதில் வச்சு போட்டு அதுக்கு பிறகு உப்பு போட்டுட்டு தான் காய போடுறது. என்ன வெயிலுக்கு அப்படி காய போடுறீங்க நாம், சரியா? இதான் பிறகு அப்படியே பேக் பண்ணி வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறாங்க. மூன்று நாள் காய போடணுமா கருவாடு வெட்டி மூணு நாள் போட்டால் தான் கருவாடு காயும். இப்ப நாங்க அம்மம்மா அந்த கருவாடு கடைக்கு வர வந்திருக்கோம். இப்ப அம்மம்மா வந்து நெத்தலி கருவாடு பேக் பண்ணி கொண்டிருக்கா. மொழுகு தெரியும் பாருங்க, நெருப்புல பேக் பண்ணி கொண்டிருக்கிறோம். கருவாடு காய போட்ட நெத்தலி கருவாடுகளை வந்து இப்ப பேக் பண்ணி வைக்கணும். அப்பதான் பழுதுபடாது உடனே லேஸ்ல. அடுத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கும் இலகுவா இருக்கும். இப்ப நாங்க அம்மாட்ட வந்திருக்கோம். திரியப்பாறை கருவாடு இது என்ன அவ்வளவுமா?
அது பல விலையிலும் இருக்கு ஐயா. பதினஞ்சுல அழகு, இருபத்தஞ்சுல அழகு,
ஓ, பதினஞ்சு இருபத்தஞ்சு ஒரு ஒரு விலையில இருக்குது.
பத்துல அழகு.
பத்து. இந்த நெத்தலி நெத்தலி கருவாடு என்ன விலை? பெரிய பாக்கெட்
அது ஆயிரத்தி முந்நூறு,
ஆயிரத்தி முந்நூறு. இந்த குட்டி பாக்கெட்டுகள் எல்லாம் அஞ்சூறு ரூபா.
அது ஐநூறு.
மேடம் இது என்ன கருவாடம்மா? இது இதுல இருக்கிறது
இது உணன் மீன் சுவா பேர
அது எவ்வளவும்மா?
இந்த பங்கு இது இவ்வளவும் இப்படியே அஞ்சூறு ரூபா கொடுப்போம்.
இப்படியே அஞ்சூறு ரூபா ஒரு பங்கு. மேடம் இந்த இந்த இதுகள்
அது கட்டா பேர மீன் முழுசா போட்டது.
ஆ இது எவ்வளவும்மா? உண்டு
இது சோடி அறுநூறு ரூபா.
சோடி அறுநூறு ரூபா.
பண்ணாமலுக்கு கிள்ளி கொடுப்போம். இருநூறு ரூபாய்க்கு அஞ்சூறு ரூபா கிள்ளி கொடுப்போம்.
ஆ ஆ இருநூறுவா அஞ்சூறுவா அப்படி ஏற்ற மாதிரி கொடுப்பீங்களே நம்ம. ஓ, இப்போ அம்மா மாட்ட வந்திருக்கான். அம்மா மாட்ட நாங்கள் திரியாப்பாறை கருவாடு பார்க்க போறோம். திரியாப்பாறை கருவாடு எவ்வளவும்மா?
மூவாயிரம், ரெண்டாயிரம், இது இருபதாயிரம்.
இது மூவாயிரம் ரூபா சின்ன. இது இது எண்ணாயிரம் ரூபா இந்த பேக்கெட். இது இருபதாயிரம் ரூபா. அடுத்து நெத்தலி கருவாடுகள் இந்த பேக்கெட் நெ சின்ன பேக்கெட் வந்து இருநூறு ரூபா நெத்தலி கருவாடு.
விலையில கருவாடு மூவாயிரம். இது சின்ன இருநூறு,
அடுத்து இது இதுவும் இருநூறு ரூபா.
அதுவும் இருநூறு.
சூட மங்கன.
இது கீரை மீன்
இது கீரை மீன். கீரை மீன் கிலோ ரெண்டாயிரம்.
அஞ்சூறு கிலோ ரெண்டாயிரம்.
இது அஞ்சூறு ரூபா கா கிலோ.
இதுல பார்த்தோம்னா பெரிய நெத்தலை இருக்குது மக்களே. இது கால் கிலோ எண்ணூறு ரூபா. இந்தாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கருவாடுகள் வந்து வித்து கொண்டிருக்கிறோம். பருத்தித்துறை சந்தைக்குள்ளேயே மீன் சந்தைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய கருவாடுகள் வந்து வித்து கொண்டிருக்கிறோம். இதுல வந்து சூடை கருவாடு, நெத்தலை கருவாடு, கேரல், மடது கட்டா, மடது கீரை மீன், கிரியாப்பேரை, மடது இறால், இறால் கருவாடு பாருங்க, தொண்டன் கருவாடு, கணவாய், நிறைய எக்கச்சக்கமான கருவாடுகள் என்ன எக்கச்சக்கமான கருவாடுகள் வந்து வித்து கொண்டிருக்கிறோம்.
கீரை மீன், கிரியாபார, தொண்டன் தொண்டன் இறால், தொண்டன், கணவாய், மலிவா தரலாம்.
மலிவா வேண்டலாம், தரமான கருவாடுகள் மலிவான விலையில. இந்தியாவிற்கும் பாருங்க நிறைய கருவாட்டு கடைகள் இருக்குது மக்கள். இங்க வந்தீங்கன்னா தரமான கருவாடுகளை வந்து உங்களுக்கு தேவையான கருவாடுகளை வந்து இதுல பார்த்து வேண்டி கொள்ளலாம். இங்க வந்து எக்கச்சக்கமான கருவாட்டு கடைகள் இருக்குது மக்களே. பருத்தித்துறை மீன் சந்தை இப்ப பார்த்து வந்தாலும் நிறைய மக்கள் வந்து வேண்டி கொண்டிருக்கிறான். வியாபாரம் சூடு சூடு பிடிக்க தொடங்கிட்டுது பாருங்க. இங்கெல்லாம் மீன்களை வந்து பருத்தித்துறை மீன் சந்தையில புறம்பா கொடுத்து வெட்டுற இடம். இதுல பாத்தீங்கன்னா இதுல மீன் வெட்டி கொண்டிருக்கிறான் பாருங்க. இதுல உங்களுக்கு தேவையான மீன்கள், நண்டு, இறால், கணவாய்களை வந்து இதுல வந்து கொடுத்தீங்கன்னா வெட்டி பெற்றுக் கொள்ளலாம் மக்களே. பாருங்க, கூடைகளை இறால் நிறுத்தி கொண்டிருக்கார் பாருங்க. கூட ஃபுல்லா இறால்
இறால் தொண்ணூத்தி ஒன்று இறால்.
இவ்வளதையும் வேண்டி கொண்டு போகலாம். இவ்வளவு இறாலையும் வேண்ட போற மக்களே. இப்ப நாங்க அண்ணாட வந்திருக்காம அண்ணாட கணவாய் பார்க்க போறாங்க. கிலோ அண்ணா கணவாய் ஊசி கணவாய் ஆயிரத்தி எண்ணூறு.
இது ஊசி கணக்கு ஆயிரத்தி எண்ணூறு.
இறால் பெரிய இறால்
பெரிய இறால் இப்போ கொஞ்சம் இந்த கிழமை ஃபுல்லாக வெளியே போ.
ஓ என்ன விலை?
கால் கிலோ அறுநூற்றம்பது ரூபா.
கால் கிலோ அறுநூத்தி ஐம்பது. கிலோ எடுத்தா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி
அண்ணாட வந்திருக்காம அண்ணாட நீலக்கால் நண்டு இருக்குது. எவ்வளோண்ணா?
இந்த காலம் கொஞ்சம் ரக்கம் ரெண்டாயிரம் ரூபா கிலோ.
ரெண்டாயிரத்தி கிலோ ரெண்டாயிரம் ரூபா நீலக்கால் நண்டு.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
அடுத்தது சூட கிலோ நானூறு ரூபா.
கூட கிலோ நானூறு.
மீன் எவ்வாறு தெரிவு செய்கிறது என்றால் மீனை வந்து பூவை வந்து திறந்து பார்த்து வேணும், சோப்பா இருக்கணும். அதோட வந்து பார்த்தோம்னால் நமத்தைக்கெல்லாம் நசிவிடக்கூடாது. அதோட பட்டைகளை வந்து பார்த்தோம்னா ரத்தம் பெறணும். அதே மாதிரி இறாலுக்கும் பார்த்தோம்னா இறால் கால் வந்து சோப்பா இருக்கணும் மக்களே. அடுத்து நண்டு நண்டு வந்து கோதை நமத்தி பார்த்து பண்ணணும், நசி நம நமரக்கூடாது. அப்படி நமந்தால் அது உடன் நண்டு இல்லை. கணவாயும் அதே மாதிரி தான் பார்க்கல நல்ல இதாக இருக்கணும், மனம் துர்நாற்றம் அடிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் உடன் நண்டு, உடன் மீன்கள், உடன் இறால்னு சொல்லி பார்த்து எடுக்கலாம். உடன் மீன், உடன் இறால், உடன் நண்டு தெரிவு செய்வது தெரிவு செய்கிறது இப்படித்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you so much.